வணக்கம். இப்போது இந்த ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகம் ஒரு பெண்ணுடைய ஜாதகம். முதலில் இந்த பெண்ணிற்கு கல்யாண யோகம் எப்படி என்று பார்ப்போம். பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனை ஜாதகராக எடுத்துக்கொண்டு கணவராகிய செவ்வாயை இப்பொழுது நாம் பார்க்க வேண்டும். பாருங்க, செவ்வாய் இரண்டு டிகிரியில துலாம் ராசியில் இருக்கின்றார். இந்த செவ்வாய்க்கு முந்திய வீட்டில் கேது இருக்கின்றார். அப்படியே மீனம் ராசியை பாருங்கள், அங்கே ராகு இருக்கின்றார். இந்த ராகை விருச்சகத்தில் வைக்க வேண்டும். இப்படி வைத்து பார்த்தால் செவ்வாய்க்கு முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் ராகு கேது, நடுவில் செவ்வாய் இருக்கின்றார். இந்த அமைப்பு பாவ கத்திரியோகம். அதனால் மாங்கல்ய காரகன் செவ்வாய் கத்திரியோகத்தில் மாட்டியிருப்பதால் இந்த பெண்ணிற்கு கல்யாணமாகவில்லை. வயதும் கடந்துவிட்டது. அடுத்து சூரியன் புதன் தனுஷின் இருப்பதால் டிகிரி படிப்பு உயர்கல்வி எல்லாம் நல்லபடி வந்தது. எம்பிஏ பிடித்திருக்கிறார். கர்மகாரகன் சனி தொழிற்காரகனும் அவனை அவன் மீனை வீட்டில் உட்கார்ந்து ராகுவோடு சம்பந்தப்பட்டதால் வெளிநாட்டில் வேலை அமைந்தது. சுக்கிரனும் சந்திரனும் கூடியிருப்பதால் மனக்குழப்பங்கள் அதிகமா வரும் அடிக்கடி. அடுத்து கேதுவிற்கு கொம்புதான். வீட்டில் சுக்கிரனும் சந்திரனும் இருப்பதால் இது கேது பிளஸ் சுக்கிரன் பிளஸ் சந்திரன். இந்த அமைப்பு மனக்குழப்பங்கள். எது உண்மையோ அதை நம்புவது ரொம்ப கஷ்டம். எது பொய்யோ அது அதிகமாக நம்பி நிறைய விஷயங்களை இழந்து விடுவார்கள். இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை நாடி முறையில் இரண்டு நிமிஷத்துல கணித்து விடலாம். அதற்கப்புறம் எந்தெந்த காரியங்கள் எப்போது நடக்கும் என்பதை கோச்சாரத்தை சேர்த்து பார்க்கும்போது அந்த காரியங்கள் எப்ப நடக்கும் என்று சொல்லிவிடலாம். இதுபோன்று அடுத்தடுத்து நல்ல ஜாதகங்களை நாடி முறையில் ரொம்பவும் ஈஸியாக பார்ப்பது எப்படி என்று பார்ப்போம். சரி நண்பர்களே, அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.